இன்னைக்கு எபிசோட்கான மூணாவது ப்ரோமோவை பார்க்கும்போது பார்வதி நீ வெளியே போனா உன்னை விட்டுருவனா, இருடி போகும்போது ரெண்டு கும்மா குத்து குத்தி அனுப்புறேன் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல Divya போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கானா வினோத் வந்து டேய் நான் எவ்வளோ சொன்னேன்டா, நீ இந்த அளவுக்கு நிக்கிறதுக்கு காரணமே இவ தான்டா அப்படின்ற மாதிரி அவரு ஒரு குத்து விடுறாரு. ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் Divya நேற்று நைட்லேருந்தே வச்சு சம்பவம் மேல சம்பவம் செஞ்சாங்க. சரி வெளியே போகுது ரெட் கார்டு வாங்கிட்டு இந்த சமயத்தில் விடுவாங்கன்னு பார்த்தா போகும்போது ரெண்டு இரு குத்து குத்து விடுறேன் அப்படின்ற மாதிரி குத்தி அனுப்புறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல சாண்ட்ரா காலில் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் உளுந்து சாரி கேட்கிறாரு, மன்னிப்பு கேட்கிறாரு. ஸோ இன்னொரு சைடில் பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி இந்த மாதிரி சாண்ட்ரா என் லைஃப்லேயே நான் மிகப்பெரிய மறக்க முடியாத அளவுக்கு ஒரு தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்ற மாதிரி மன்னிப்பு கேட்குறாங்க. ஸோ இதெல்லாம் உணர்ந்து கேட்குறாங்களா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பார்வதியை பொறுத்த வரைக்கும் அது உணர்றது அப்படின்னா என்னன்னே தெரியாது. என்ன ப்ரோ சொல்றீங்க, அவங்களை ரெட் கார்டு கொடுத்து வெளியே போறாங்க, இப்பயாவது உண்மையான சாரி கேட்டு போவாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. எதுக்காக அந்த சாரி அப்படின்றத பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போறோம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி ரெட் கார்டு கொடுத்துட்டாருங்க. ஸோ அவர் கொடுத்ததுக்கு அப்புறமா இந்த இடத்துல பார்வதியை பொறுத்த வரைக்கும் தெரிஞ்சு போச்சு, இவ்வளோ பெரிய ஷோல நம்மளை வந்து அடிச்சு துரத்துறாங்க அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. சரி ஓகே போகும்போது ஒரு சாரி கேட்டு போவோம், ஒரு ஃபார்மாலிட்டி கேட்பாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு சாரியை கேட்குற மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் இந்த ப்ரோமோவை பார்க்கும்போது தெரியுது. பார்வதி அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரியலைஸ் பண்ணி உணர்ற கேரக்டர்லாம் கிடையாது. ஆனால் கமருதீன் அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா கமருதீனை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே அவன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லைவ்லேயே அழுதுகிட்டு தான் இருக்கான். அவனை பொறுத்த வரைக்கும் அவன் ஏன் ஏன் பண்ணுறோம் எதுக்கு பண்ணுறோன்னு தெரியாம ஒரு முட்டா பீஸுங்க அவன். அதனால தான் அவனை மக்ருதீன் மக்ருதீன் ஸ்டார்டிங்ல இருந்து சொல்லிட்டு இருந்தோம். கொஞ்சம் யோசிக்கக்கூடிய ஆட்கள் வந்து இதை பண்ண மாட்டாங்க, இப்படிலாம் யோ யோசிக்காம ஒரு வார்த்தையை பேச மாட்டாங்க. ஆனா அவன் பேசுவான். அந்த இடத்துல Divya ஒரு விஷயத்தை கிளியரா சொல்றாங்க பாருங்க, இந்த அளவுக்கு நிக்கிறதுக்கு காரணம் இவ தான். அதே மாதிரி தான் கானாவினத்து சொல்றாரு, நான் எவ்வளோ சொன்ன உங்ககிட்ட அவங்கள அவ உன்னை ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு வேடிக்கை பார்க்குறா அப்படின்ற மாதிரி கேட்டே நீ கரியர் முக்கியம்னு சொன்னலடா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எஸ், இதை வந்து நேற்று Divya நிறைய தடவை சொல்லிட்டாங்க, டேய் கமருதீன் ரொம்ப முக்கியம், கரியர் முக்கியம்டா, அவ ஏற்றி விட்றான்னு ஏறாதடா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இருந்தாலும் இந்த மக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்போ பீக்கில் இருந்தது, யார் என்ன சொன்னானே கேட்காம பார்வதி சொல்றது மட்டும் தான் வேத வாக்குன்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தது. விஷயம் என்னன்னா சாண்ட்ரா கமருதீன் பார்வதி மூணு பேருமே நேற்று காருக்குள்ள சண்டை போட்டாங்க கரெக்டா. ஆனா நீங்க யோசிச்சு பாருங்களேன், சாண்ட்ரா வார்த்தையை விட்டாங்க, கமருதீன் வார்த்தையை விட்டான். ஆனா நடுவுல இருந்த பார்வதி வார்த்தையை விட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா ஒரு வார்த்தை கூட இல்லைங்க. That means இந்த கெட்ட வார்த்தை அந்த மாதிரிலாம் எதுவுமே பேசல, கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமா திறந்தாலும் தான் அவங்க பேசல. பார்வதி அந்த விஷயத்துல ரொம்ப கிளவரு. இந்த மக்ருதீன் பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்குன்னு பேசுறான். அதை காமம் போது அப்போ நீயும் புருஷன் வந்து காமம் இல்லாம குழந்தை அந்த மாதிரி எக்ஸ்ட்ரீமா ரொம்ப எக்ஸ்ட்ரீமா இவன் பேசிட்டு இருக்கான். இந்த இடத்துல சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா வாடி போடின்றது செருப்பு பிஞ்சிரண்டி அவ்வளோதாண்டி நாய அப்படின்ற மாதிரி எக்ஸ் இஷ்டத்துக்கு அவன் வார்த்தையை பேசுறான். பார்வதி எல்லாத்தையும் பார்த்துட்டு வேடிக்கை தான் பார்க்குறாங்க. அவன் ஒரு வார்த்தை பேசுறான், அவளை தாண்டி உனக்கு செருப்பு பிஞ்சிரண்டி அப்படின்ற மாதிரி சொல்றான். அப்பயே டேய் கமருதீன் அமைதியாரு, பொறுமையாக வந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லணும்ல, சொல்ல இந்த இடத்துல அவன் ஒரு வார்த்தை பேசி முடிச்சோடனே அவன் கொஞ்சம் அமைதியா இருப்பான், அடங்கி இருப்பான். திடீர்னு பார்த்தீங்கன்னா பார்வதி என்ன பண்ணி ஏற்றி விடுவாங்க. இவங்க எப்பவுமே இப்படிதான், இவங்க இவங்ககிட்ட பர்சனலாக சொன்ன ஒரு விஷயத்து கூட வெளியே வந்து பேசுவாங்க, இந்த மாதிரி எல்லாரும் முன்னாடியும் பேசுவாங்க அப்படின்ற மாதிரி அவன் அடங்கும் போது அந்த இஷ்யூ அடங்கும் போது என்ன பண்ணுவாங்க, திருப்பி கிளப்பி விடுவாங்க. ஸோ அந்த அந்த டாக் வந்து தொடர்ந்து அப்படியே ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும்.
அது ஒரு இடத்துல நிற்கவே நிற்காது. அதுக்கான மெயினான காரணம் பார்வதி தான். இதை தான் திவ்யா நேத்தும் சொல்லியிருப்பாங்க, டே அவ ஏற்றி விட்டுட்டு இருக்கா, குத்தி விட்டுட்டு இருக்கா, நீ அதை கேட்டு ஆடாதடா ஆடாதடா, கரியர் முக்கியம்னு சொல்லுவாங்க. கேட்கல. கேட்டானா மக்கு மக்கு மக்கு, கொஞ்சம் படிக்கலனா கூட படிச்சவங்க சொன்னா கேளு மக்கு அப்படின்ற மாதிரி எவ்வளோ சொன்னோம். கேட்டானா எங்க ஏ ஏன்டா இப்படி பண்ற அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. உண்மையிலே கமருதீனை பார்த்தா பாவமாக தாங்க இருக்கு. பார்வதியை பார்த்தா கூட இல்லை, கமருதீனை பார்த்தா பாவமாக தான் இருக்கு. ஏன் அப்படி சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, அவனுக்கு உண்மையிலே மூளை இல்லை, கொஞ்சம் நான் சொன்னேன், நல்ல மக்கு தாங்க அவன். ஸோ அப்படி இருக்கவனை எப்படி வேணா மோல் படிக்கலாம். அது மெயினான கமருதீன் வெளியே போகிறதுக்கு நான் ஒரு காரணமாக யாரை பார்க்குறேன்னா, அந்த ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு ஒருத்தர் வந்தார் பார்த்தீங்களா, அவர் தாங்க பெரிய ஆப்பை எடுத்து சொல்லிட்டாப்புல. யோ கமருதீன் உனக்கு என்னையா பாவம் பண்ணா வந்து பார்வதியை நம்பு, மற்றவங்களை நம்பாதான்னு சொல்லிட்டு போன பத்தியா, அரோரா நம்பாத பார்வதியை நம்புன்னு சொல்லிட்டு போயிட்டாப்புல. ஸோ இந்த பயபுலையும் வேத வாக்கா நினச்சிக்கிட்டு பார்வதி கூட சேர்ந்துக்கிட்டு இப்படி ஒரு கேவலமான ஒரு கேம் ஆடி கடைசியில் காலில் உழுந்து மன்னிப்பு கேட்டு, மன்னிப்பு கேட்கறது நல்லதுதான், ஏன்னா பண்ண தப்புக்கு ஏதோ ஒரு மன்னிப்பு கேட்டு போகணும்னு நினைக்கிறேன், ஓகே. ஆனால் அசிங்கம் அசிங்கம் தாங்க. சீரியஸ்லி இந்த கண்டஸ்டன்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்குன்னு ஏவி இல்லை அப்படின்ற மாதிரி தான், ஏவி அதாவது ஸ்டேஜுக்கு கூப்பிட்டு ஏவி போகிறது அந்த மாதிரிலாம் ஒரு மண்ணாங்கட்டி இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ ஏன்னா இப்போதைக்கு வந்த அப்டேட் படி அதெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் இந்த இடத்துல திவ்யா ஒரு விளாசு விளாசுறாங்க பார்த்தீங்களா, அதாவது ஏய் அப்படின்னு ஏய் வெளில போடி அப்படின்ற மாதிரி. இதுக்கு மேலேயும் பேசுவேன் நீ. நேற்று காருக்குள்ளேயே வச்சு பார்த்தீங்கன்னா ரைடு விட்டாங்க. கிட்டத்தட்ட நைட்டு பத்து மணிக்கு ஆரம்பிச்சாங்க. காலையில் விடிய காலைல நான் என்ன பண்ணேன், பத்து மணிலேருந்து ஒரு ஒரு ரெண்டு ஒரு மணி வரைக்கும் பார்த்தேங்க ஷோவை. ஸோ திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா கிளி கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருந்தாங்க, ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் நானும் படுத்துட்டேன். காலையில் எந்திரிச்சு பார்க்குறேன் ஆறு மணி ஆறு மணிக்கும் பார்த்தீங்கன்னா திருப்பியும் வந்து அதே மாதிரி கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. எம்மா நைட்டு ஃபுல்லாக நிறுத்தலையாமா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. எவ்வளோ நேரங்க. ஸோ பார்வதி ஒரு வழி ஆயிட்டாங்க, செதுக்கிட்டாங்க. ஆக்சுவலாக திவ்யா நேற்று பயங்கரமாக மிரட்டி விட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அதாவது இன்னும் கொஞ்சம் விட்டா அடிச்சிருப்பாங்க. மக்கள் எல்லாம் என்ன தெரியுமா சொல்லிட்டு இருந்தாங்க, எல்லாம் ஒரு அடி கூட அடியேன், அதாவது இந்த வார்த்தையை கூட நேற்று திவ்யா யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஏய் உன்னை அடிச்சுட்டு ரெட் ரெட் கார்டு வாங்கிட்டு போகிறத கூட யோசிக்க மாட்டேன், ஒழுங்கா காலு கையை வச்சுட்டு அமைதியாயிரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க பீக்குக்கு போயிட்டாங்க. ஏன்னா இவங்க அதுக்கப்புறமா பார்வதி சும்மா இல்லை, காலை தூக்கி இவங்க தலை பக்கத்தில் வைக்கிறது, சுபிக்ஷா மூஞ்சிக்கு நேராக வைக்கிறது, இந்த மாதிரி பீட வேலையெல்லாம் அந்த பீடை பண்ணிட்டு இருந்தது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இவங்க அதுக்கு மேலே பீக்காகி ஒரு மாதிரி பயங்கரமாக போட்டு செய் செய்யும் செஞ்சு வாய மூடுறி வாய மூடுறி, உன்ன மாதிரி ஒரு பொண்ணை பார்த்ததே இல்லடி, இவ்வளோ கேவலமான எப்படி இருக்க முடியுது உன்னால, உன்னை பார்த்தாலே மூஞ்சியை பார்த்தாலே வாந்தி வருதுடி. சீரியஸ்லி கழுவி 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 ஊற்றுவாங்கன்னு சொன்னாங்களே, நேற்று நைட்டு திவ்யா தான் பண்ணாங்க. பத்து மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் கழுவி கழுவி ஊற்றிட்டாங்க. சரி முடிஞ்சதுன்னு பார்த்தா இப்பயும் ஏய் அப்படின்னு ஏய் அப்படின்னாங்க பாருங்க. ஏய் வா வெளியே போடி அயோக்கிய ராஸ்கல், உன்னை தான் ரெட் கார்டு கொடுத்துட்டாங்களே, வெளியே ஓடு வெளியே ஓடுன்னு சொன்னாங்க பாருங்க. மனசுல இருந்த பாரமே குறைஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இதை கேட்கும் போது சில பேருக்கு தோணும், என்ன ப்ரோ பார்வதியும் ஒரு பொண்ணு தானே, அந்த பொண்ணு என்ன ப்ரோ இப்படி எல்லாம் பேசும்போது கொஞ்சம் தப்பு இல்லையா ப்ரோ? தப்பு இல்லை ப்ரோ. எத்தனை பேர் லைஃப் அவங்க காலி பண்ணியிருப்பாங்க, எத்தனை பேரை இறக்கி எத்தனை பேரை கோத்து விட்டு எப்படி பேசியிருந்தாங்க இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள. ஸோ அவங்க பண்ண பண்ணாத அழிச்சாட்டேமா எல்லாத்தையும் பண்ணிட்டு அவங்க இந்த வீட்டுக்குள்ளே வெளியே ஒரு பிஆர் டீம் வச்சு முட்டு கொடுத்து அவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா நல்லவங்க நல்லவங்க கேமர் கேமர்ன்ற ஒரு நேமில் எல்லாரையும் வெளியே போக வச்சுட்டு அவங்க வீட்டுக்குள்ளே இருந்தாங்களே. ஸோ அதான் சொல்லுவாங்களே, தான் எதில் ஆரம்பிச்சாங்களோ அதுலேயே முடிஞ்சிருச்சு.
ஒரு பிரச்சனையில் தான் அவங்க கேம் ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி ஒரு பெரிய பிரச்சனையிலேயே அவங்க கேம் முடிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இந்த இடத்துல கமருதீனை பொறுத்த வரைக்கும் கானா வினோத் சொல்றதும் சரி, Divya சொல்றதும் சரி, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டு. டேய் அவளை வந்து உன்னை ஏற்றி விடுவா, இவளால் தானே நீ காலியாக போற, அழிய போற அப்படின்ற மாதிரி சொன்னாரு. ஸோ அதே தான் பார்த்தீங்கன்னா இங்கே நடந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு டேய் கமருதீனே, இதுக்கப்புறமாவது வெளியே வந்தும் நீ திருந்துவே என்னன்னு தெரியல, வீட்டுக்குள்ளேயே திருந்தல, வெளியே வந்து எப்படி திருந்த போறேன்னு சொல்லி தெரில. ஸோ உங்கள் வீட்டெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்ண போறீங்கன்னு நினச்சா எனக்கு ஆக்சுவலாக உண்மையிலே சொல்லுவா, எனக்கு யோசிக்க தோணுது கமருதீன் எப்படி வீட்டை ஃபேஸ் பண்ணுவான், வெளியே பப்ளிக் எப்படி ஃபேஸ் பண்ணுவான் அப்படின்ற மாதிரி. ஏன்னா பிரச்சனை இந்த மாதிரி பயங்கர நெகட்டிவ்ல இருந்தார். ஆனால் பிரச்சனை என்ன பண்ணாங்க, சேஃபாக ஒரு வாரம் உள்ளே விட்டு, ஸோ அப்போ ரெட் கார்டு கொடுக்குது அந்த மாதிரிலாம் வேலை பண்ணாமல் ஒரு வாரம் உள்ளே விட்டு திருப்பி அவருக்கு ஒரு நல்ல பேரை கொடுத்து அதுக்கப்புறம் வெளியே அமிச்சாங்க. ஆனால் இது அப்படி இல்லை, பயங்கரமான நெகட்டிவ் நேமோட வெளியே போகிறாங்க. யோசிச்சு பாருங்க, ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே போகிறது ரொம்ப ரொம்ப நெகட்டிவ். ஆனால் இன்கேஸ் பிரதீப் ஆண்டனி மாதிரி அது வந்து பாசிட்டிவாக முடியும், எல்லாருக்கும் பாசிட்டிவாக முடியாது. அந்த மனுஷன் தப்பு ஸ்டாப்ல ஏதோ பாசிட்டிவாக அவருக்கு முடிஞ்சிருச்சு, அவர் பக்கம் ஒரு பக்கம் நியாயம் இருக்குது, மக்கள் பார்த்ததுனால அதை வந்து பாசிட்டிவாக முடிஞ்சு எல்லாம் ஓரளவுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அவர் மேலே ஒரு பரிதாபம் வந்தது, அதனால மறந்துட்டாங்க. ஆனால் இவங்க அப்படி இல்லை, போற வரைக்கும் இப்போ வரைக்கும் நெகட்டிவோட போறாங்க. பார்வதி இப்போ வரைக்கும் உனக்கு கோவம் வருதுல, அதாவது இவளால் தான் நீ மொத்தமாக காலியான அப்படின்னு சொல்லும்போது ஏய் அப்படின்ற மாதிரி கோவம் வருது. அதை பீட பிஹேவியர் வந்து எட்டி பார்க்குது. அதே வீக்கெண்டில் அதே வெளியே போறப்பையும் பார்த்தீங்கன்னா எட்டி பார்க்குதுன்னா என்னத்த சொல்றது. இதுல வேற மன்னிப்பு வேற, சாண்ட்ரா என்னை மன்னிச்சிரு சாண்ட்ரா, நான் வந்து உன்னை மனசார மன்னிப்பு கேட்கறேன், அந்த மாதிரி ஏதோ உருட்டு உருட்டுன்னு உருட்டுறாங்க. உன் மன்னிப்பை தூக்கி குப்பையில போடு பார்வதி அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏன்னா அவ்வளோ வன்மத்தில் ஒருத்தவங்களை பிடிச்சி அந்த தள்ளு தள்ளு போட்டு தள்ளுற, தள்ளி கீழே விழுந்ததுக்கப்புறம் மெடிக்கல் டீம் இருக்கு, மெடிக்கல் டீம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல முடியுதுன்னா ஆக்சுவலாக நீங்களாம் மன்னிப்பு கேட்கவே கூடாது. எனக்கு தெரிஞ்சு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரியலைஸே பண்ணல கடைசி வரைக்கும். இப்போ லைவ்ல கூட பார்க்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா அவங்கள ஜஸ்டிஃபை பண்ணி தான் ட்ரை பண்ணுறாங்க. அவங்க அண்ணா மாதிரி தான் நானும் கேம் ஆடினேன், அவங்க கேமில் வந்து அந்த மாதிரி ஒரு அரகண்டா ஆடுறாங்கன்னா அது வேற, நீ வன்மத்தில் ஒரு மாதிரி அரகண்டா ஆடுறேன்னா இது வேற. ஸோ இது கேமுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. பார்வதி சம்மந்தப்படுத்திக்கிறாங்க கேமுன்ற ஒரு போர்வையில். பா சாண்ட்ரா சொன்ன ஒரு வார்த்தை இருக்குல்ல, அந்த நாய் குலைக்கிற மேட்ரு, அந்த ப அந்த பார்வதி சொன்ன விஷயத்தை சாண்ட்ரா இங்கே சொல்லிட்டாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அடித்து வெளியே தள்ளணும், எட்டி உதைக்கணும்னு முடிவு பண்ணி பண்ண நீனு. ஸோ நீ வந்து இங்கே ஜஸ்டிஃபை பண்ணுறதா இவ்வளோ நேரம் ட்ரை பண்ணிட்டு இருந்த, திடீர்னு இப்போ வெளியே போக சொன்னோன்னே மன்னிப்பு, ஒருத்தன் என்னன்னா கால்ற ஓடுறான், இவங்க என்னன்னா உடனே மன்னிப்பு, எப்பப்பப்பா எம்மம்மா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆனால் Divya போட்டு கிளி கிளி கிழிச்சிட்ட மணி அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. போறப்ப கூட இப்படி ஒரு செருப்படி கொடுத்து அனுப்போன்னு எதிர்பார்க்கல. நல்லா இருக்குது, இன்னொரு தடவை பண்ணால் கூட நல்லா இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. எனிவேஸ் உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். டாடா, பை பை.